السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجهم وأمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله والمهاجرين في سبيل الله إلى آخر الآية، أو كما قال صلى الله عليه وسلم. وقال نبينا صلى الله عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபு தாபியன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய தினத்தில் சங்கமித்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய முன்னோடியாக, தன்னிகரற்ற ஒரு தலைவராக அல்லாஹ் சுபஹானஹு தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உம்மத்தினுடைய நபியாக அனுப்பி வைத்திருக்கிறான். இந்த உலகம் தோன்றிய முதல் இன்று வரையிலும் கியாமத்து வரையிலும் எவ்வளவு தலைவர்கள் வந்தாலும், எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் வந்தாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமைத்துவத்தை போன்று இதற்கு முன்னிருந்த தலைவர்கள் யாரும் இருந்ததில்லை. கியாமத்து வரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த தலைமைத்துவத்திற்கு நிகராக யாரும் வரப்போவதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த தலைமைத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளோ பெரிய தலைவர், இன்று அவர்களுடைய உம்மத்தாக இருக்கிறோம் என்பது ஒரு மிகப்பெரிய பெருமிதம் சொல்ல பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை பிறக்கச் செய்தான். இந்த மாதம் அவர்கள் பிறந்ததால் மிகப்பெரிய ஒரு சிறந்த மாதமாக, பல அற்புதங்கள் நிகழ்ந்த மாதங்களாக மாதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் எத்துணை நபிமார்களை அனுப்பி வைத்தானோ எத்துணை நபிமார்களை அனுப்பி வைத்தானோ அனைத்து நபிமார்களை பற்றியும் குர்ஆன் நமக்கு தெளிவாக பேசியிருக்கிறது. அவர்களை கண்ணியப்படுத்தி பேசியிருக்கிறது. அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று குர்ஆன் பேசியிருக்கிறது. அதுபோன்று குர்ஆன் அல்லாத வேதங்களிலும் யூத கிறிஸ்துவனுடைய அவர்களுடைய வேதத்திலும் நபிமார்களுடைய வருகை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வேதங்களில் ஒரு மனிதன் அந்த நபிமார்களுடைய அவர்கள் சொல்ல அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை படித்தால் நபிமார்களை பின்பற்றுவதற்கு பகரமாக அவர்களை திட்டக்கூடிய ஏசக்கூடிய ஒரு நிலைதான் அந்த வேதங்களுடைய நிலைமை. ஏனென்றால் குர்ஆன் எந்த அளவுக்கு நபிமார்களுக்கு கண்ணியம் அளித்திருக்கிறதோ, அல்லாஹ் எவ்வளவு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறானோ அந்த கண்ணியம் நாம் சொல்லுவது இப்போது இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய பைபிள்களில் நபிமார்கள் ஏழை நபிமார்களை பற்றிய விஷயங்கள் இந்த அளவுக்கு மோசமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஹஸரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவர்கள் மது அருந்திவிட்டு தன்னுடைய மகளோடு விபச்சாரம் செய்தார்கள். நவுது பில்லா, எவ்வளவு பெரிய ஒரு இட்டுக்கட்டான விஷயம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மது அருந்துவார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருடினார்கள். இப்படி பல நபிமார்களை பற்றி பொய்யான தகவல்களை இப்பொழுது இருக்கக்கூடிய பைபிள்களில் எழுதப்பட்டிருக்கிறது, இறங்கப்பட்டதல்ல. ஆரம்ப காலத்தில் நமக்கு குர்ஆனுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தௌராத்தை கொடுத்தான். அதில் நபிமார்களுடைய விஷயங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் போக போக இன்று குர்ஆனை தவிர வேறு எந்த எந்த வேதமும் உண்மைத்துவத்திலே இல்லை. மக்கள் எல்லாம் மக்களுடைய கரங்கள் பட்டு அதுவெல்லாம் மக்களுடைய எழுத்து புத்தகங்களாக ஆகிவிட்டதை தவிர இறை வேதமாக எதுவுமே கிடையாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய விஷயங்களை குர்ஆனில் எந்த அளவுக்கு சிறப்புப்படுத்தி கூறியிருக்கிறான். நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயமாக இருந்தாலும் மற்ற எல்லா நபிமார்களுடைய விஷயமாக இருந்தாலும் குர்ஆன் தெளிவாக சொன்னது போன்று எந்த ஒரு வேதமும் சொல்லவில்லை. அப்படி ஒரு மனிதன், உதாரணத்திற்கு ஒரு மனிதன் குர்ஆனை ஏற்றுக்கொண்டான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டான். ஆனால் முந்தைய நபிமார்களை அவன் நபியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் முஸ்லீமே கிடையாது. நம்முடைய கொள்கை அதுதான். நபிமார்கள் அல்லாஹ்வினுடைய தூதுவர்கள், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டவர்கள். இதுதான் நம்முடைய கொள்கையே. நாம் நபியை ஏற்றுக்கொண்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டேன், குர்ஆனை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்படி நபியை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது அது ஈமானுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அதுபோன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் குர்ஆனில் மிகப்பெரிய சிறப்புகளை பல இடங்களில் சிறப்புப்படுத்தி அல்லாஹ் தஆலா பேசியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் நாம் மூன்று விஷயங்களை பின்பற்ற வேண்டும். நம் மீது கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் நம்முடைய கடமை மூன்று விஷயங்களை அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டும். முதலாவது லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பிறகு ரசூலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும். வ துஅஸ்ஸிரூஹு, அவர்களுக்கு மார்க்க ரீதியாக வலுவாக இருக்க வேண்டும். அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். வ துவக்கிரூஹு, மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இன்று அதிகமான நபர்கள் நபி ஸல்லல்லாஹு முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த குர்ஆனை பொய்ப்பிக்கிறார்கள். பேரளவில் முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி காட்டி சென்ற அந்த வழிமுறையை மறுக்கிறார்கள். ஷரியத்தினுடைய விஷயத்தை மறுக்கிறார்கள்.
ஷரியத்தினுடைய விஷயங்களை மறுப்பது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு வந்த குர்ஆனை மறுப்பது, இது எவ்வளவு பெரிய வழிகேடு. பலரும் இஸ்லாமிய பெயரில் இருந்து கொண்டு, இஸ்லாத்தினுடைய தோற்றத்தில் இருந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெளிப்படையாக மறுக்காவிட்டாலும் அவர்கள் கொண்டு வந்த ஷரியத்தை மறுக்கிறார்கள், குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயங்களை மறுக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கிறான், லிதுமினூ பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பிறகு ரசூலை ஈமான் கொள்ளுங்கள், நபியை ஈமான் கொள்ளுங்கள். வதுஅஸ்ஸிரூஹு வதுவக்கிரூஹு, மேலும் மார்க்க ரீதியாக அவருக்கு வலுவாக இருங்கள், மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். இந்த மூன்று விஷயங்களும் யாரிடத்தில் இருக்கும்? இந்த மூன்று விஷயங்களும் முஃமின்களிடத்தில் மட்டும்தான் இருக்கும், முஸ்லிம்களிடத்தில் இருக்காது. முஃமின் என்றால் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, நபியை ஈமான் கொண்டு, அவர்கள் கொண்டு வந்த சட்டதிட்டங்களை, ஷரியத்தை பேணுவதுதான் முஸ்லிம் முஃமின். முஸ்லிம் என்பவர் வெறுமன லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை நான் ஈமான் கொள்றேன், நபியையும் ஈமான் கொள்றேன், எனக்கு அனுப்பப்பட்ட தூதுவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் கிடையாது, வேறு இறைவன் இல்லை என்று இந்த விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கொள்வது முஸ்லிம். ஆனால் அல்லாஹ் கொண்டு வந்த சட்டதிட்டங்களை, ஷரியத்தினுடைய கடமைகளை எப்போது ஏற்று நடக்கிறாரோ அவர்தான் முஃமினாக இருக்க முடியும். அல்லாஹ் குர்ஆனில் கூறும்போது இந்த விஷயத்தை தான் கூறுகிறான். எனவே அல்லாஹ் சொன்னது போன்று நபியின் மீது நம்முடைய கடமை அவர்களை கண்ணியப்படுத்துவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள், சஹாபாக்களுடைய நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த போதிலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் முதலாவது பார்ப்பது, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான விஷயமா, இந்த காரியம் இப்படி செய்தால் நபி அவர்கள் விருப்பப்படுவார்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்திருக்கிறார் என்று பார்த்த பிறகுதான் சஹாபாக்கள் எல்லாம் செய்வார்கள். நபியினுடைய விருப்பத்திற்கு முன்னால் அவரிடத்தில் குடும்பமும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தி பேசியிருக்கிறான், மற்ற நபிமார்களை எப்படி கண்ணியப்படுத்தி பேசியிருக்கிறானோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்களுக்கு எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று சூரத்துல் ஹுஜராத்திலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி. ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உங்களுடைய சப்தத்தை அவர்களுடைய சப்தத்துக்கு விட அவர்களுடைய சப்தத்தை விட உயர்த்தாதீர்கள், அவருடைய சப்தத்தை விட உயர்த்தாதீர்கள்.
என்று அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கிறான். இந்த ஆயத்தினுடைய தஃப்சீரில் எழுதும் பொழுது முஃபஸ்ஸிர் எப்படி எழுதுகிறார்கள்? இந்த ஆயத்தினுடைய அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகள் எங்கெல்லாம் வாசிக்கப்படுகிறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவுல்கள், அக்வால்கள், ஹதீஸுகள் எங்கெல்லாம் வாசிக்கப்படுகிறதோ அந்த இடத்திலும் சப்தம் போடக்கூடாது, அந்த இடத்திலும் ஹதீஸுகள் வாசிக்கும் போது பேசக்கூடாது, ரவுதாவில் நின்று கொண்டிருக்கும் போது பேசக்கூடாது, சப்தத்தை உயர்த்தக்கூடாது என்று முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்திற்கு இப்படியும் விளக்கம் அளிக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பெயரை குறிப்பிட்டாலே இந்த அளவுக்கு அழுவார்கள், அழுது கொண்டே இருப்பார்கள். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்டாலே அழ ஆரம்பித்து விடுவார்கள். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக எவ்வளவு அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதி பகுதியை அல்லாஹ் கொடுத்த நுபுவத்தின் மூலமாக இந்த உம்மத்திற்கு எவ்வளவு பெரிய தீனுடைய சேவை செய்திருக்கிறார்கள் என்பதாக எண்ணி நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை, அவருடைய பெயரை கேட்டாலே அழ ஆரம்பித்து வருவார்கள். ஏன்? நம்முடைய நம்முடைய உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் அதிகமாக ஆக வேண்டுமானால், நபியினுடைய பிரியம் அதிகமாக ஆக வேண்டுமானால், நாம் நபிமார்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய வரலாறை படிக்க வேண்டும். சும்மா சாதாரணமா யார் மீதும் பிரியம் வராது. நம்முடைய மனைவி மீது பிரியம் இருக்கு அப்படின்னா அவளுடைய செயல்களை பார்த்து பிரியப்படுகிறோம், அவள் நமக்கு பணிவிடை செய்வதை பார்த்து பிரியப்படுகிறோம், நம்மோடு நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை பார்த்து நாம் பிரியப்படுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பிரியம் இருக்க வேண்டுமானால் அவர்கள் என்னென்ன செய்தார்கள் என்று முதலாவது நமக்கு தெரிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் படிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை படிக்கும் போதுதான் நம்முடைய உள்ளத்தில் நபியினுடைய நேசம் அதிகரிக்கும், நபியினுடைய முஹப்பத், நபியினுடைய பிரியம் அதிகரிக்கும். யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை படித்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் அவருடைய வாழ்க்கையினுடைய சரிதைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரிதைகளை வாசித்திருக்கிறார்களோ, யாருடைய கண்களிலிருந்தும் தண்ணீர்கள் தழும்பாமல் இருந்ததே இல்லை. அந்த அளவுக்கு இந்த தீனுக்காக அவர்கள் பட்ட துயரங்களும் கஷ்டங்களும் அர்ப்பணிப்புகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட சோதனையை போன்று எந்த நபிமாருக்கும் கொடுக்கவில்லை, எனக்கு கொடுக்கப்பட்ட சோதனைகளை போன்று எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கவில்லை. இவ்வளவு சோதனைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக சகித்து கொண்டிருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய அந்த புத்தகத்தை படித்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர், பெரியாரினுடைய கொள்கையில் ஈர்க்கப்பட்டவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய வரலாறு மக்காவை நோக்கி என்ற அந்த தமிழுடைய புத்தகத்தை படித்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பெயரை அப்துல்லா என்று மாற்றியிருந்தார். கடவுளே இல்லை என்ற கொள்கையில் இருந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய அந்த சரித்திரத்தை படித்துவிட்டு அவர் சொன்னார், ஒரு வரியை நான் படித்தேன், ஒரு வரியை நான் படித்தேன், அந்த வரியை படித்துவிட்டு என்ன நான் என்னுடைய நாட்டம் இல்லாமலேயே என்னுடைய கண்களிலிருந்து தண்ணீர்கள் தாரை தாரையாக கொட்டியது என்பதாக பதிவு செய்திருக்கிறார். அல்லாஹ்வை மறுத்தவர், அல்லாஹ்வே இல்லை, இறைவனே இல்லை என்று ஒரு கொள்கையில் இருந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய அந்த சரித்திரத்தை படித்துவிட்டு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார் என்றால் உண்மையிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சரித்திரக்கு அந்த சீரத்தில் அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய ஒரு முன்னோடியாக, எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, நம்முடைய நம்முடைய உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் அதிகமாக வேண்டுமானால் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய பயான்கள் கேட்பது ஒரு அரை மணி நேரம் கேட்போம், ஒரு இருபது நிமி- ஒரு மணி நேரம் கேட்போம், அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும். ஒரு விஷயத்தை நாம் படிக்கும் போதுதான் அந்த விஷயத்தினுடைய ஆழமான விஷயங்கள் நம்முடைய உள்ளத்தில் பதியும். நபிமாருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நாம் படிக்க வேண்டும். வருஷம் வருஷம் ரபியுல் அவ்வலுடைய மாதம் வந்துவிட்டால் பயான்களை கேட்கிறோம், அல்லது ஏதாவது கிதாபில் படிக்கிறோம், யாராவது சொல்றதை கேட்கிறோம். இது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பிலிருந்து மௌத் வரையிலும் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள், வாழ்க்கையை பறிக்கணும். நபிமாருடைய வரலாறு என்று கிதாபுகள் இருக்கிறது. கிதாப் நம்முடைய நேரங்கள் எப்படியோ கடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஷரியத்தில் பிடியாக இருக்க வேண்டுமானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கொண்டு வந்த மார்க்கத்தில் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். நேர்த்தியாக இருக்க வேண்டுமானால் உண்மையான பிரியம் இருக்க வேண்டும். நபியின் மீது உண்மையான முஹப்பத் இருக்க வேண்டும். அந்த முஹப்பத் எப்படி வரும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை படித்தால் மட்டும்தான் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் படிக்க வேண்டும். அதே போன்று நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், மால்கம் எக்ஸ் அமெரிக்காவில் வாழ்ந்தவர், கருப்பினத்தவர்களுக்காக போராடியவர். அவர்களெல்லாம் யாருமே தீன் எனக்கு இஸ்லாத்துல வந்துருங்க யாருமே அனு கேட்கல, யாருமே அவர் அழைப்பெல்லாம் விடுவிக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை படித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை படித்தார். அவராக இஸ்லாத்துக்கு முன் வந்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இப்படி யாரெல்லாம் நபிமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை படிக்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் மிகப்பெரிய தாக்கத்தை வைத்திருக்கிறார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய அந்த வரலாறை படிக்க வேண்டும். படித்து நம்முடைய நேசத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், முஃமின்கள் எப்படி இருப்பார்கள்? அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம்.
தன்னுடைய உயிரை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீது மிகப்பெரிய நேசத்தில் இருப்பார்கள். வ அஸ்வாஜிஹிம், தங்களுடைய மனைவிமாரை விடவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மிகப்பெரிய நேசத்தில் இருப்பார்கள். தன்னுடைய குடும்பத்தை விடவும் தங்களுடைய தாயும் பெற்றோர்களை விடவும் நபியின் மீது மிகப்பெரிய நேசம் உள்ளவர்களாக இருப்பார் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, சஹாபாக்களும் அப்படிதான் இருந்தார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்திலே பைத்துல் மாலிலிருந்து முஸ்லிம்களுக்காக ஒரு நிதியை ஒதுக்கி வைப்பார்கள். அந்த நிதியிலிருந்து மாதம் மாதம் இன்ன நபர்களுக்கு, வருடம் வருடம் இவர்களுக்கு இந்த தொகையை பைத்துல் மால் மூலமாக கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அப்படி கொடுக்கும்போது தன்னுடைய மகன் இப்னு உமர் ரதியல்லாஹு அவர்களுக்கும் உசாமத் இப்னு ஸைத் ரதியல்லாஹு அவர்களுக்கும் ஒரு தொகையை கொடுக்கிறார்கள். தன்னுடைய மகனுக்கு மூவாயிரம் திர்ஹம்களை கொடுக்கிறார்கள். தன்னுடைய மகனுக்கு மூவாயிரம் திர்ஹங்களை கொடுக்கிறார்கள். தன்னுடைய ஆட்சி காலம், தன்னுடைய ஆட்சி, தன்னுடைய மகனுக்கு மூவாயிரம் திர்ஹம்களை கொடுக்கிறார்கள். அவரை அடுத்து உசாமத் இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். வயதில் சிறியவர்கள், அவர்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு திர்ஹம்களை கொடுத்தார்கள். சஹாபாக்கள் பார்த்தார்கள். சென்று உமர் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், அமீர் முஃமினீன் அவர்களே, தங்களுடைய மகனுக்கு மூவாயிரம் திர்ஹம் தான் கொடுத்தீர்கள், வயதில் பெரியவரும் கூட. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு திர்ஹம்களை கொடுக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு உமரை விட உசாமத் இப்னு ஸைதின் மீது மிகப்பெரிய பாசத்தை வைத்திருந்தார்கள், அவரின் மீது மிகப்பெரிய நேசம் வைத்திருந்தார்கள். ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு துறையில் அமர்ந்திருப்பார்கள், உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் மறுதுறையில் உட்கார்ந்திருப்பார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துறையில் இருப்பார்கள். இப்படி இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிய யாரை பிரியப்பட்டார்களோ அவர்களுக்கு தான் நான் முன்னுரிமை கொடுப்பேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்களுக்கு தங்களுடைய ஆட்சியின் போது அதிகமான திர்ஹம்களை கொடுத்தார்கள். இப்படி பல சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளும் நபியின் மீது எல்லையற்ற அன்புகளை வைத்திருந்தார்கள். ஒரு பெண்மணி உஹது களத்தில், உஹதுடைய போர், தன்னுடைய கணவன் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், தன்னுடைய மகன் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், தன்னுடைய தந்தை ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், சகோதரர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். ஒரு பெண்ணுக்கு இந்த நான்கு நபரும் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருப்பவர்கள். கணவன் இல்லை என்றால் மகன், மகன் இல்லாத பட்சத்தில் தந்தை, தந்தையும் இல்லை சகோதரர்கள், நான்கு நபர்களையும் இழக்கிறார்கள். அந்த பெண் ஓடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறார், ஒரு நிலை என்ன என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் அந்த பெண்ணை அப்படியே விட்டு விடுகிறார்கள். நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தபோது அவர் சொன்ன விஷயம், அந்த பெண் சொன்ன வார்த்தை, குல்லு முசீபத்தின் பாத தஜல்லுல், யா ரசூலல்லாஹ், உங்களை பார்த்த பிறகு எல்லா முசீபத்துகளும் எல்லா சோதனைகளும் என்னிடத்திலிருந்து சென்று விட்டது.
தன்னுடைய கணவனும் மறந்து விட்டார், தன்னுடைய மகன், தந்தை, சகோதரர் அனைவரும் இழந்து விட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து உடனே அவர்கள் சொன்ன வார்த்தை, உங்களை பார்த்த பிறகு எல்லா சோதனைகளும் என்னை விட்டு சென்று விட்டது என்பதாக சொன்னார்கள். இந்த அளவுக்கு நபியின் மீது முஹப்பத் வைத்திருந்தார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, உயிரற்ற பொருட்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எந்த அளவுக்கு நேசம் வைத்திருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கத்திற்காக மிம்பரை ஏற்பாடு செய்தார்கள். அதற்கு முன்னால் பேரித்த மரத்தினுடைய ஒரு தண்டிலே, ஒரு மரத்திலே, காய்ந்த மரத்தில் தூணாக பிடித்து நின்று கொண்டு பிரசங்கம் செய்வார்கள். அந்த மிம்பர் அமைத்த போது அந்த தூணிலிருந்து அழுகக்கூடிய சப்தம் சஹாபாக்கள் பதிவு செய்கிறார்கள். ஒரு தாயிடத்தில் தன்னுடைய குழந்தை எப்படி அழுகுமோ அது போன்ற சப்தத்தை நாங்கள் கேட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலிருந்து இறங்கி வந்து அந்த தூணை, அந்த பேரித்த மரத்தினுடைய அந்த தண்டை பிடித்து கட்டி அணைத்து, அவர்கள் கட்டி அணைத்த பிறகுதான் அந்த சப்தம் நின்றது என்பதாக சஹாபாக்கள் பதிவு செய்து பதிவு செய்திருக்கிறார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மட்டும் அந்த தூணை, அந்த மரத்தை கட்டி பிடிக்கவில்லை என்றால், அணைக்கவில்லை என்றால் கியாமத் வரையிலும் அந்த மரத்தண்டு முணுமுணுத்து கொண்டே இருந்திருக்கும். நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள், அனைத்து மக்களும் கேட்பார் என்பதாக சொன்னார்கள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயிரற்ற பொருட்களும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனம் கஸ்வா என்ற ஒட்டகம் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது அந்த ஒட்டகத்தில் வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு அந்த ஒட்டகம் பசியால் எதுவுமே சாப்பிடாமல் பசியால் அப்படியே மரணமானது. அவரிடத்தில் இருந்த கழுதை அழுது அழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பின்னால் அந்த கழுதை, கோவேரி கழுதை அழுது அழுது கண்களிலிருந்து தண்ணீர் வந்து கண்கள் குருடாகி கிணற்றில் விழுந்து இறந்தது. இது மனிதர்கள் அல்ல, மிருகங்கள், உய் அறிவ ஆறறிவில்லாத மிருகங்கள். இந்த அளவுக்கு நபியின் மீது அல்லாஹ் தாலா ஒரு நேசத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். கண்ணியமானவர்களே, நாமும் நம்மிடத்திலும் நம்முடைய உள்ளத்திலும் நபியின் மீது நேசம் வேண்டுமானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு அடையாளமாக எதுமிட்டு செல்லவில்லை. அவருடைய வாழ்க்கையினுடைய விஷயங்களை, வாழ்க்கையினுடைய அனைத்து முறைகளும் நமக்கு எடுத்துரைத்து அழகான முறையில் காண்பித்து சென்றிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக இருந்தாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் நான் எல்லா நபிமார்களை விட சிறந்தவன், உயர்ந்தவன் என்று எந்த சமயத்திலும் சொன்னதே கிடையாது. பெருமை பெருமை அடித்ததே கிடையாது. பணிவான ஒரு வாழ்க்கை, நபியினுடைய வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை, பணிவான வாழ்க்கை நம்மிடத்திலும் வர வேண்டும். ஒரு சா ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய சகோதரரும் ஒரு யூதனும் சண்டை போட்டு கொண்டிருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் உயர்ந்தவர்கள், என்னுடைய நபி தான் உயர்ந்தவர் என்று ஒரு முஸ்லீம் சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இந்த விஷயம் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிதும் தாமதிக்காமல் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் சிறந்தவர்கள்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் சிறந்தவர்கள். எல்லா நபிமார்களுக்கும் தலைவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் சிறந்தவர்கள். காரணம், நாளை கியாமத்துடைய நாளில் முதல் முதலாக அல்லாஹ் தஆலா என்னை எழுப்புவான். ஆனால் எனக்கு முன்னதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அர்ஷில் அர்ஷுக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருப்பார்கள். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் சிறந்தவர்கள். நபியினுடைய உயர்ந்த பண்புகளை நம்மிடத்தில் கொண்டு வர வேண்டும். நபியினுடைய வாழ்க்கையினுடைய சுன்னத்துகள் நம்மிடத்தில் கொண்டு வர வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும், நம்முடைய நம்முடைய உலகத்தினுடைய காரியங்களாக இருந்தாலும், தீனுடைய காரியங்களாக இருந்தாலும், முதலாவது நாம் பார்க்க வேண்டியது நபியினுடைய விருப்பமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்கள் என்று செய்வதுதான் உண்மையான நேசத்தினுடைய அடையாளம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெறுமன நபியின் மீது நாம் நேசம் வைத்துக் கொண்டிருக்கிறேன், நம்மை போன்று தோற்றத்தில் நபியினுடைய சுன்னத்துகள் வைத்துக் கொண்டு அடிப்படையான குணநலங்களில் நம்முடைய நபியினுடைய சுன்னத்துகள் இல்லாவிட்டால், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், நாளை மஹ்ஷருடைய மைதானில் மஹ்ஷருடைய மைதானத்தில் எடையால் அதிகமாக இருப்பது நல்ல பண்புகள், நற்பண்புகள், அஹ்லாக் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய நற்பண்புகளை நம்மிடத்திலும் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு என்ன விஷயங்களை போதித்தார்களோ அந்த விஷயங்களை எந்த விஷயமாக இருந்தாலும் நபியினுடைய விருப்பத்திற்கு இணங்க நாம் செய்யப்படக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தருள்வானாக. மேலும் நபியினுடைய பிரியத்தை எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களையும் அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தில் உறுதியாக வைத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா.